காதலன் கொடுமை தாங்க முடியாம துணை நடிகையான yashika தற்கொலை செஞ்சிருக்காங்க. இதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். திருப்பூரை சேர்ந்த மேரி சீலா ஜெபராணி அப்படின்றவங்க தான் yashika. சில தொலைக்காட்சி சீரியல்கள்ல நடிச்ச இவங்க நடிகர் விமலோட மன்னர் வகையரா படத்துலையும் நடிச்சிருக்காங்க. குறிப்பா yashika Chennai வடபழனியில இருக்கும் ஹாஸ்டல்ல தங்கி நடிச்சு வந்துட்டு இருந்திருக்காங்க. யசிகாவுக்கும் செல்போன் சர்வீஸ் கடையில வேலை பார்க்கும் பெரம்பூரை சேர்ந்த அரவிந்த் அப்படின்ற மோகன் பாபுவுக்கும் காதல் ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் வாடகைக்கு வீடு எடுத்து திருமணம் செய்யாமலே கணவன் மனைவியா வாழ்ந்து வந்திருக்காங்க அப்படின்னு கூறப்படுது. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இடையேயான கருத்து வேறுபாடுனால மோகன் பாபு கடந்த 3 நாட்களுக்கு முன்னாடி யசிகாவை விட்டுட்டு தன்னோட அம்மா வீட்டுக்கு போயிருக்காராம். காதலன் பிரிஞ்சு போன சோகத்துல இருந்த yashika நேற்று நைட்டு ஃபேன்ல தூக்கு போட்டு தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் யசிகாவோட உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. மேலும் யசிகாவோட தற்கொலை தொடர்பா போலீசார் வழக்கு பதிவு செஞ்சு தீவிரமா விசாரணை நடத்தி வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தற்கொலை செய்யறதுக்கு முன்னாடி yashika தன்னோட அம்மாவுக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பியது தெரிய வந்திருக்கு. அந்த வாட்ஸ்அப் மெசேஜ்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்பி வந்து என்ன திருமணம் செய்யாம ஏமாத்தி கொடுமைப்படுத்திய மோகன் பாபுவுக்கு நான் இறந்த பிறகு சரியான தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் அம்மா அப்படின்னு yashika வாட்ஸ்அப்ல தன்னோட தாய்க்கு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. இது இப்போ பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காதலன் பிரிஞ்சு போன சோகத்துல நடிகை yashika எடுத்த தற்கொலை முடிவு சரியா இல்ல தப்பா அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.